ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வாங்க பார்க்கலாம். இப்போ அரிசி ஒரு கிலோ எடுத்துருக்கோம்மா. கத்திரிக்காய் வந்து முக்கால் கிலோ க முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, க கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, கிராம்பு, பட்டை லவங்கம் எல்லாம் இருக்குமா. வாங்கம்மா. இப்போ வந்து அரைக்க தேவையானது வந்து நாலு மிளகு எடுத்து போட்டிருக்கேன். ஒரு தக்காளி பழத்தை இப்படி நாலாக அறுத்து போட்டிருக்கேன். ரெண்டு பட்டை எடுத்து போட்டிருக்கேன். இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டோமா. இப்போ எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பட்டை, சோம்பு, கிராம்புலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா வதங்கணுமா. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கிளறிடலாம். பாருங்கம்மா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர்றது அப்படியே அந்த நல்லா பாருங்கள் ஜூஸியாக எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த நேரத்தில் கத்திரிக்காய் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் கிளறி விட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் இதில் வந்து நல்லா ஒன்றோட ஒன்று இறங்கட்டும். பா பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். ஒரு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள் இந்த கத்திரிக்காயோட அந்த ஜூஸஸ்லாம் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இப்போ எத்தனை உலக்கு போட்டிருக்கோமோ அத்தனை உலக்குக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாமா. குறைவாக இருக்குது, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா தண்ணி கொதி வந்தோடனே நம்ம அரிசி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா இந்த அளவுக்கு அப்படியே கொதி வரணுமா. நல்லா நல்லா கொதி வந்தோடனே நம்ம அரிசி எடுத்து போட்டுக்கலாம்.
நல்லா இந்த அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு நம்ம கொதி வந்தோன்னா மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தம் வச்சிடலாம். நமக்கு இதுவாகிடும். இப்போ கொதி வர ஆரம்பிக்குது, பார்த்துக்கோங்க. நடுவில் எடுத்து ஒரு கிளறு கிளறிக்கலாம். கிளறினோடனே இன்னும் கொஞ்சம் வேகணும். தண்ணியெலாம் இருக்க பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்துடுச்சுமா. இப்போது நமக்கு தேவையான கத்திரிக்காய் பிரியாணி ரெடிமா. உங்களுக்கு இதாம்மா நம்ம ஸ்டைல் கத்திரிக்காய் பிரியாணி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா. நீங்கள் எப்படி என்ன வித பிரியாணி செய்வீங்கன்ட்டு வீடியோவுக்கு அப்லோட் பண்ணுங்க. டாடா பாய். இதுதான் நம்ம ஸ்டைல்மா.